வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரோஹிணி வந்து குழந்தை உண்டாயிருக்காங்க அப்படின்னு உள்ள விஷயம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. இந்த குழந்தை பிறந்தா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடும் அப்படின்னு வந்து ஜோசியர் வந்து சொல்லியிருக்காரு. ரோஹிணி இப்போவே வா, இந்த குழந்தைய அழிச்சிருவான் அப்படின்னு வந்து கையுங்களவுமா நம்ம ரோஹிணியை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. வேற வழி இல்லை, நம்ம இப்போ இந்த வீட்டை விட்டு நம்ம அம்மாவோட பேச்சை மீறி நம்ம பிள்ளைக்காக இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணி வந்து முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதோட நம்ம மயிலும் சரி, நம்ம பிள்ளைக்காக நம்ம இப்போ சகல கூட பாட்டி வீட்டில் போய் இருக்கலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்து வந்து களம் இறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி இந்த புள்ள கண்டிப்பாக வந்து பிறக்கக்கூடாது, இந்த எங்கள் பிரிஞ்சு கிடந்த குடும்பம் எக்காரணம் கொண்டு சேரக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நம்ம ரோஹிணியை வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அம்மா வாயை மூடுங்க, என் பிள்ளைய நான் வளர்த்துக்கிடுவேன், உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாட்டினா உங்கள் கூட நான் இருக்க விரும்பலை, எனக்கு பிள்ளைங்க உயிர் தான் முக்கியம் அப்படின்னு வந்து எவ்வளோ வருஷம் நாங்கள் பிள்ளை இல்லாமல் தவமாக தவம் இருந்து பெற போகிறோம், அதுலேயும் நீ வந்து ஒரு இப்படி இந்த பிள்ளை வந்து உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறிய, நீ எல்லாம் ஒரு அம்மாவாமா, என்னால் வந்து அம்மான்னு நான் யோசிக்க நேரம் என் பிள்ளைய அழிக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து பாட்டி வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு ரோஹிணியும் மயிலும் வந்து கிளம்பி அதிர்ச்சியை கொடுக்குறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டதான் நம்ம ராஜா வந்து ரேவதியை தேடி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போதான் எதுக்காடா டிரைவர் பையில இங்கே கால் சவுட்டுற, இங்கே வரக்கூடாது, உனக்கு தான் இந்த வீட்டோட ஒட்டம் இல்லை உறவும் இல்லைன்னு அறுத்து விட்டாச்சுல, நீ மறுபடியும் எதுக்காக வந்திருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் இந்த ராஜ சேதுபதியோட பேரை அந்த ஒரு காரணத்துக்காக என்னை வந்து ஒதுக்கி தள்ளுறியல அத்தை அப்படின்னு வந்து கேட்க நேரம், எங்கள் தாத்தா அந்த அப்படி ஒரு தப்பை செய்யலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும்டா, உங்கள் தாத்தா அப்படி தாத்தா தான் செய்தது, நீ வந்து அதை இல்லை அப்படின்னு வந்து ப்ரூஃப் பண்ணதுக்கு நீ என்ன வேணாலும் சொல்லுவ, அன்னைக்கு நாங்கள் எல்லாம் கதறுனம, எங்கள் அம்மா எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து உங்கள் தாத்தா எடுத்த முடிவால தான் எங்கள் அம்மா இறந்தாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா, போடா அப்படின்னு வந்து எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் தாத்தா தான், அவருக்கு இதில் ஜென்ம ஜென்மமாக எனக்கு பகை இருக்குது அப்படின்னு வந்து அப்படி இருக்க நேரம் நீ வந்து அவரோட பேரே அந்த அடையாளமே போகிறோம், என் குடும்பத்தோட நீ ஒட்டம் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அம்மா எனக்கு என் கணவர் இருக்கிற இடம் தான் சொர்க்கம் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி சொல்ல நேரம், சரி நீ உன் கணவரோட போ, நான் துப்பாக்கி எடுத்து என் நெத்தி பொட்டில் வச்சு நான் இப்போ சுற்றுவேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி மறுபடியும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ரேவதிக்கு கையை பிடிச்சிட்டு, இந்த பாரு ரேவதி, இப்போ சொல்ல உனக்கு நம்பிக்கை கொடுக்கேன், கண்டிப்பாக எந்த ஜென்மத்துக்கும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடியாது, I love you Revathi, கண்டிப்பாக உங்கள் அம்மா மாப்பிள்ளை ரேவதியை நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுவீங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து என் கையை பிடிச்சி தருவாங்க. அப்போ வந்து நம்ம சேர்ந்து வாழலாம், அது வரைக்கும் நீ பொறுமையாக உங்கள் அம்மா கூட இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம ரேவதி சரி ராஜா நான் வந்து எங்கள் அம்மா கூடவே இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீங்கள் சொன்னால் எனக்கு நீங்கள் செய்து காட்டுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட சரி அப்படின்னு அங்கேருந்து நம்ம ராஜா வந்து வெளியே கிளம்பி வராங்க. ஏ டிரைவர் பையில கொஞ்சம் நில்லு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் இருக்க நம்ம ராஜாவோட துணிமணிகளை எடுத்துகிட்டு வந்து மண்ணெண்ணெய் விற்று எரிக்கிறாங்க. இந்த பாரு உன்னோட உறவே கிடையாது, உன் துணிகளோட எரிஞ்சு போகட்டும் அப்படின்னு வந்து உன்னோட நினப்பில் இந்த வீட்டில் ஒரு திங்ஸு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து மொத்தத்தையும் தீயிட்டு எரித்து தன்னோட கோபத்தை அதில் வெளிக்காட்டுறாங்க சாமுண்டேஸ்வரி. நம்ம சந்திரகலா வந்து இதுக்காக தானே இவ்வளோ காலம் நம்ம காத்துட்டு இருந்தோம், இனி வந்து இந்த டிரைவர் பையன் இந்த வீட்டுக்கு வர முடியாது, அவ்வளோ பெரிய அவமானம் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமாட்டு நம்ம சந்திரகலா வந்து இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தா கொஞ்ச நேரத்தில் நம்ம ரோஹிணி அப்படியே மயக்கம் போட்டு விழுறாங்க. என்ன ரோஹிணிக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து பதறி போகிறாங்க. அதோட வைத்தியத்துக்கு பக்கத்தில் ஒரு பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. ரோஹிணிக்கு என்னாச்சு, இப்போ கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்திருக்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம் கையை பிடிச்சி பார்த்துட்டு இது சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் இவ வந்து குழந்தை உண்டாயிருக்கா, இது வந்து 2-3 மாதத்துக்கு மேல் ஆயிடுச்சு குழந்தை உண்டாகி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அந்த லேடி வந்து வயித்தை பிடிச்சி பார்த்து வந்து சொல்லுறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கர ஷாக்காகி வாயை பொத்திக்கிட்டு என்னது ரோஹிணி குழந்தை உண்டாயிருக்காளா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரா ஏற்கனவே 5-6 வாட்டி இவ வாமிட் எடுத்து எடுத்து கிடந்தப்போ இவளுக்கு என்னமோ இருக்கு அப்படின்னு வந்து நான் சொன்னேன்லாமா, அப்போ இப்போ வந்து சொன்னேன்லாக்கா இப்போ தெரிஞ்சதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம ரோஹிணி வந்து கண் முழிக்கிறாங்க. பக்கத்தில் இருந்த பாட்டியை பார்த்து அதிர்ச்சி அடைங்க. எல்லாம் உண்மையும் சொல்லியிருப்பாங்களே, இப்போ அம்மா வந்து இந்த புள்ள பிறந்தா வந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு வந்து அழிக்க வருவாங்களே அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்க நேரமே நம்ம சந்திரகலா அக்கா அப்போனா ரோஹிணிக்கு வயிற்றுல இந்த குழந்தை பிறக்கக்கூடாதுக்கா, அந்த ஜோசியர் சொன்னது உனக்கு மறந்துட்டா என்ன, ரோஹிணிக்கு என்னைக்கு வந்து இந்த வீட்டுக்கு வாரிசு வருமோ அன்னைக்கு வந்து கண்டிப்பா பிரிஞ்சு கிடக்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்னு சொன்னார்ல, ரெண்டு குடும்பமும் அம்மா சாவுக்கு காரணமான அந்த ராஜசேதுபதியோட குடும்பத்தோட உனக்கு ஒட்டு உறவும் கிடையாதுலக்கா, எதுக்காக நீ வந்து என்ன மறுபடியும் ஒட்டு வைக்கணும்னு விரும்புற, முதல்ல ரோஹிணியை கூட்டிட்டு போய் அவளுக்கு வயிற்றுல இருக்க குழந்தைய அழிப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம ரோஹிணி அப்படியே வந்து வயிற்ற கையை பிடிச்சி வச்சு பதறி போய் இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்த கணம் பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து அம்மா அந்த வயிற்றுல இருக்க என்ன அந்த பிள்ளை என்னம்மா கஷ்டப்படணும், அது வந்து இருக்கட்டுமே, நம்மளுக்கே வீட்டில் குழந்தை இல்லை அப்படின்னு வந்து நம்ம வீட்டில் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கோம், இப்போ இந்த குழந்தை வர நேரமாவது வீட்டில் சந்தோஷம் வரட்டுமா அப்படின்னு வந்து சொல்லணும். வாயை மூடு ரேவதி, ஏற்கனவே உன் மாப்பிள்ளையால இந்த வீட்டில் பட்டதெல்லாம் போதும், இப்போ அந்த குடும்பத்தோட ஒட்டும் உறவும் வைக்க இந்த புள்ள வேற, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், இப்பவே ரோஹிணியை கூட்டிட்டு போய் அழிச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம மயில் வந்து வராங்க, பேசுறாங்க. அத்தை யாருக்கு பிள்ளைய யாரு அழிக்க போறீங்க, இது என்னோட புள்ள, இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது நானும் ரோஹிணியும் தான். எங்களுக்கு இதில் அழிக்கிறதுல விருப்பம் இல்லை. எங்கள் பிள்ளைய நாங்கள் வளர்த்துக்கிடுவோம். ஏன்னா வேணும்னா உங்கள் வீட்டில் இருக்கிறதுல எங்களுக்கு இந்த எங்கள் பிள்ளை வளர்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்கள், நாங்கள் இப்போவே போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த புள்ள அழிச்சே ஆகணும் இந்த பிள்ளைய அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்க நேரம் நம்ம மயிலு ரோஹிணிக்கு கையை பிடிச்சி, இந்த பாரு ரோஹிணி, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைக்கு இந்த அத்தையால் ஆபத்து இருக்குது, போயிடுவோம் அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணிக்கு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், எங்கே போவேன் அத்தை, அதான் பரமேஸ்வரி பாட்டி இருக்காங்களே, அவங்க என்ன இவங்க ரோஹிணியை தங்கங்கனங்கா பார்த்துக்கிடுவாங்க, நாங்கள் தான் பாட்டி கூட வளரலை அம்மா, எங்கள் பிள்ளைங்களையாவது பாட்டி தூக்கி வச்சு வளர்க்கட்டும் அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணி வந்து சொல்லுறாங்க. இது சாட்டை அடித்து நம்ம சாமுண்டேஸ்வரியை அடிக்கிறது மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. எங்கே நம்ம கையை விட்டு எல்லாம் பறிபோன மாதிரி இருக்க அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ரேவதி அம்மா என்ன பயந்துறீங்களா, ரோஹிணியோட பிள்ளை பிறக்க நேரம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருன்னு தானே நீங்கள் இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து பாட்டியை வந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரனா தப்பு செய்யலை அப்படின்னு தெரிஞ்சாதானம்மா ஒன்று சேருவீங்க. அப்போ கூடிய சீக்கிரம் உண்மை தெரிஞ்சு நானே என் கணவரோட ராஜாவோட சேர்ந்துருக்க போகிறேன். இப்போவே தெரிஞ்சுக்கிடுங்கம்மா, உங்களை விட்டு ஒவ்வொரு பிள்ளைங்களா பாட்டியை தேடி போக ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் வந்து எப்படி வந்து அப்பாவை அவங்க அம்மா கிட்ட இருந்து பிரிச்சிங்களோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களை பிரிஞ்சு நீங்கள் தனியாட்டு கஷ்டப்பட போகிறீங்கம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதி வந்து சொல்லுறாங்க. ஏண்டி சாபம் விடுறியா அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க. பின்ன என்னம்மா உங்கள் பிடிவாத குணத்துக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து.